வணக்கம் மக்களே. இலங்கையில் முக்கியமான ரெண்டு மாற்றங்கள் வந்து இந்த தேர்தலோட இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கை வரலாற்றிலே இது முக்கியமான மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கை வரலாறு தாண்டி பல நாடுகள், உலகத்தை சேர்ந்த பல நாடுகளில் பார்த்தா கூட இது வந்து உண்மையாக நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லணும். இனி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கூட இருக்குமான்னு தெரியல. ஏன் இலங்கையிலே இனி நடக்குமான்னு கேட்டால் கூட தெரியாது. என்ன அந்த ரெண்டு மாற்றம் அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல் விஷயம், இலங்கையில் இந்த முறை பாராளுமன்ற தெரிவாகியவர்களில் 146 பேர், அதாவது அரைவாசிக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இதுதான் முதல் தடவையாக பாராளுமன்றம் போவதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஃபர்ஸ்ட் கமர்ஸ், முதல் தரம் பாராளுமன்றம் போகிறவர்கள் 146 பேர் வந்து இருக்கிறார்ன்றது வந்து ஒரு மிக பெரும் சாதனை என்று சொல்லப்படுகிறது. இது இலங்கையில் மட்டும்தான் சாதனை இல்லை, கிட்டத்தட்ட மொத்த உலகத்துக்குமே சாதனை என்று தான் சொல்லணும். எல்லா நாடுகளிலும் இருக்கிற பாராளுமன்ற சிஸ்டத்தின்படி முதல் தரம் பாராளுமன்றம் கட்டப்பட்டு அங்கே ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்டு போய்க்கு தான் இந்த மாதிரி நடக்க முடியும். மற்றும்படி இப்படி 140, அதாவது அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் வந்து புதிதாக போவார்கள் அப்படின்றால் வந்து அது கனவிலையும் கூட நினைச்சு பார்க்க கூடிய ஒன்று இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இலங்கையில் இது நடந்திருக்குது. உண்மையை சொன்னால் சில மாற்றங்கள் வந்து எங்களால் வந்து என்ன சொல்கிறோன்னு சொன்னால் நினைச்சு இப்படியெல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டால் மாற முடியாதுன்னு தான் நாங்கள் எல்லாருமே நினச்சி கொள்வோம். ஆனால் மாறி இருக்கிறது. இதுக்கு ஏற்கனவே இருந்த மோசமான ஆட்சியாளர்களுடைய மிக மோசமான பின்விளைவுகள் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். அது கூட உதவி செஞ்சிருக்கலாம். அதாவது மக்கள் தெளிவு வர்றதுக்கு உதவி செஞ்சிருக்கலாம்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். காரணம், அந்த படித்த பழைய பெரியாக்கள் சில பேர் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தடவை சரியாக நடக்கணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அனுபவம் தேவை. அந்த அனுபவம் வந்து எதால் ஏற்படும்னு சொல்லி சொன்னால் அவர் பிழையாக நடந்தபடினால தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதேபோல் மக்கள் பிழையாக இவ்வளவு நடந்திருக்கிறார்கள், அதற்கு ஆட்சியாளர்களும் வந்து பிழை விட்டிருக்கிறார்கள். அதன்படி பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், பாடங்கள் வந்து அதை வச்சுக்கொண்டு சரியாக நடந்திருக்கிறான்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். மிச்சம் போக போக தான் தெரிய வரும். அதோட அடுத்த ரெண்டாவது முக்கியமான ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமாக, அதாவது இலங்கையில் 2 லட்சம் பேருக்கிட்ட மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லி இருக்கிறார்கள். இவர்கள் பொதுவாக வந்து சமூகமயப்படுத்தப்பட்டவர்களாக தான் எப்பவுமே இருப்பார்கள். இந்த இலங்கை போன்ற நாடுகளில் பெரிய அளவில் இவைக்கு எதிரான எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனாலும் அவையில் பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரியான சில சம்மேளனங்கள் எல்லாமே இருக்கின்றது. அதனுடைய ஒரு தலைவர் ஒருவருக்கு வந்து தேசிய ஏவிபின தேசிய பட்டியலில் வந்து எம்பி சீட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். காரணம், அவைண்ட நலன்கள் சார்ந்து சில விடயங்களை முன்னெடுக்கிறதுக்கும் அவைக்கும் ஒரு நாட்டின் பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுக்கும், ஆனால் ஒரு எல்லாருமே சமம் அப்படின்ற அவைண்ட கட்சியின் கொள்கையின்படி தான் வந்து இது கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னு சொன்னால் ஜேவிபியின் தொழிற்சங்கம் சம்மந்தப்பட்டு ஒரு பரிசாக கூட அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் இதுவும் வந்து வரவேற்கப்படக்கூடிய ஒரு விடயம். ஏன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இங்கே வந்து வலது குறைந்தோர் அல்லது வேறு வேறு சொற்களை தான் வந்து பாய்ப்பார்கள்.
நாங்கள் ஏன் மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லுவோம்னு சொன்னால், இது தமிழ்நாட்டில் தான் வந்து முதல் முதலாக இந்த சொல் வந்து பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஒரு தமிழில் சிறந்த சொல்லொன்றே சொல்லிக்கொள்ளலாம். காரணம், அவைக்கும் ஒரு திறன் இருக்குது அப்படின்றதையும் அவை எங்களோட சமம் அப்படின்றதையும் வந்து காட்டுறதுக்காகத்தான் அந்த மாற்றுத்திறனாளி அப்படின்ற அந்த சொல்லை வந்து நாங்கள் பாவித்துக் கொள்கிறோம். நன்றி.